Hello everyone, welcome to Sheiba's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். கிளிமூக்கு மாங்காவை இந்த மாதிரி எட்டு பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அஞ்சு தக்காளியை வந்துட்டு நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பிளான்ச்சிங் மீன்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அரைச்சி மிக்சியை மிக்சியில் போட்டு அரைச்சி சேர்க்க போகிறோம் குழம்புல. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கையளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பதினஞ்சு பல்லு பூண்டை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இம்பார்ட்டண்ட்டே. தேங்காய் பால் வந்து நான் முதல் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். திக்காக தண்ணி எதுவுமே சேர்க்காம எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு வாணல் வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு இதெல்லாம் சேர்க்கும் போது செய்யும் போது நம்ம வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா தாளிச்சிக்கலாம்.
கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு
அதுக்கப்புறமா வந்துட்டு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு எண்ணெய் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து எண்ணெயில் நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கணும். அதனால் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா ப்ரௌனிஷாக வதங்கணும். அதனால தான் நான் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்க சொன்னேன். ஸோ எண்ணெயை நல்லா போட்டு வதக்கிக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வெந்து வர்றது தான் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், எந்த குழம்பா இருந்தாலும் சரி. ஸோ அதனால் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டும் பச்சை வாசனைலாம் வரவே கூடாது. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அஞ்சு தக்காளி, அதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இப்போ அந்த தக்காளி ஆல்ரெடி நம்ம பிளான்ச் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப நமக்கு பச்சை வாசனை வராது. இருந்தாலும் நம்ம வந்து நல்லா கொதிய வச்சுக்கணும். இந்த ப வெங்காயம் தக்காளி இதெல்லாம் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கணும். இப்போ அதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு சேர்த்து செய்யுங்க. குழம்புக்கெல்லாம் கல்லுப்பு சேர்த்து செய்யும் போது தான் இன்னும் நல்லாயிருக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு வந்துட்டு நல்லா கொதி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஆயிலில் லைட்டாக பிரிஞ்சு நம்மளுக்கு நல்லா கொதிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக குழம்பு வேணும் அப்படின்னும் போது மூணு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். நான் கொஞ்சம் குழம்பு நிறைய வைக்கிறனால நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிங்க அப்படின்னா மல்லித்தூள் வந்துட்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் கூட இருந்தால் தான் காரமாக சுருக்குன்னு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் குழம்பு தூளாக, அதாவது ரெண்டுமே சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னா சேர்த்து நாலு ஸ்பூன்லேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். லம்ப் எதுவுமே இல்லாமல் நல்லா ஈக்குவலாக வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் லைட்டாக இந்த மசாலாஸ் எல்லாம் வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த தே தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜாரில் லைட்டாக வாஷ் பண்ணி இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலாஸ் எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி வச்சுக்கணும். கொ நல்லா கொதிஞ்சு அந்த ஆயிலெலாம் ஸ்ப்ரெட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா கொதிஞ்சு ஆயிலெலாம் ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த முதல் முதல் சைஸில் இருக்க புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். சப்போஸ் நம்மளுக்கு பின்னாடி புளி கம்மியாக இருக்குன்னும் போது அப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு புளியெலாம் ஆட் பண்ணி இல்லை நம்மளுக்கு நல்லா கொதிஞ்சு ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது நம்மளுக்கு குழம்பும் டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா தக்காளி வதங்கணுன்ற ஒர்க் இருக்காது. தேங்காவை வந்து ஒன்று ஒன்றா போட்டு அரைச்சி அதை கொதிய வச்சு அது தண்ணி திக்காகிறது மேலே இருக்காது. ஸோ பாலாக ஆட் பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு கொதிஞ்சு வந்துடும். அதனால் வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ குழம்புக்கு தேவைப்படுற தண்ணியையும் ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு நல்லா கொதிய வச்சுக்கோங்க. நல்லா கொதிஞ்சு வரணும். நல்லா ஆயிலெலாம் ஸ்ப்ரெட் ஆகி இந்த மாதிரி சைடில் நுரெல்லாம் தள்ளாமல் நல்லா நல்லா கொதிச்சு வந்திருக்கணும். நல்லா இந்த ஒரு பாதி ஸ்டேஜ் கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மீன் சேர்க்க போகிறதுக்கு ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி மாங்காவை ஆட் பண்ணி கொதி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இதில் பாதி வெந்துடும். மீன் மீன் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது உங்களுக்கு மாங்காய் வந்து ஃபுல்லாக வெந்துடும், குழஞ்சி வராமல் இருக்கும். சப் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மாங்காவை போட்டுட்டு அதை எடுத்து வச்சுட்டு திரும்பவும் மீன் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு மீன் ஆட் பண்ணுறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மாங்காவை ஆட் பண்ணிங்க அப்படின்னா அது பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ணும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சங்கரா மீனை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு மீன் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க குழம்புல. மீன் குழம்பு மீன் குழம்புல மீன் நிறையா இருந்தால் தான் வாசனை நல்லாயிருக்கும். ப்ளஸ் அந்த குழம்பு மீன் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எவ்வளோ மீன் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். வறுவலை விட குழம்பு மீன் சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது.
ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கிண்டி விடாமல் லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதி வச்சிங்கன்னா போதும். இது மெல்லிசாக இருக்க மீனாக இருந்தால் பார்த்து செய்யணும். இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கலாம், அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுக்கு குழம்பு தயார். நல்ல கம கமன்னு வாசனை வருது. எங்களோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.